வணக்கம் இனிய நண்பர்களே, அன்பான சொந்த பந்தங்களே, வாங்க வீடியோக்குள்ள. ஸ்வீட்டுனா முதலிடம் பிடிப்பது பாயாசம்தான். வீட்டில் விசேஷம்னாவே பாயாசம்தாங்க. பாயாசம் இல்லாத பந்தியும் இல்லை, ஸ்வீட் இல்லாத வீடும் இல்லை. அது போல் தாங்க இப்போ பாயாசம் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். சுவையான பாயாசம். ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா சேமியாவை வறுத்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். சேமியா கருகிடக்கூடாது. சிம்லேயே வச்சு நல்லா வறுத்துட்டு அதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு முந்திரி திராட்சையும் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த வறுத்ததெல்லாம் ஒரு பவுலுக்கு நம்ம தனித்தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கு அது அதுக்கப்புறம் ஒரு கடாயில் இப்போ நம்ம ரெண்டு கப்பு தண்ணி, அதே அளவு ரெண்டு கப்பு பால் தண்ணி ஊற்றி ஒன்றா கொதிக்க விட்டு லைட்டாக சூடேறட்டும். இப்போ நம்ம சின்ன சவ்வரிசியாக எடுத்துக்குவோம். பார்க்கும்போதே முத்து முத்தாக அழகாக இருக்கும். அந்த சவ்வரிசியை அது கூட சேர்த்து நல்லா வேக விட்டுக்கிடுவோம். அடுப்பை வந்து மீடியம் சைஸ்லேயே வச்சுக்கணும். அப்போ தாங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இந்த சவ்வரிசி ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வேகட்டும். இப்போ நல்லா வெந்த பிறகு நம்ம ஆல்ரெடி நெய்யில் வறுத்த சேமியாவையும் அது கூட போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா அடி பிடிச்சிடக்கூடாது. அடுப்பு மீடியம் சைஸ்லேயே இருக்கட்டும். அடிக்கடி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ பாலும் தண்ணியும் பத்தலைன்னா டக்குன்னு பச்சை தண்ணியை சேர்த்துறாதீங்க. பாயாசம் ஒரு மாதிரி டேஸ்ட்டு குறைவாயிரும். வெந்நீரை வெந்நீர் எப்படி வெந்நீரை தான் சேர்த்துக்கணும் பத்தலைன்னா. இப்போ வெந்நீர் சேர்த்துட்டு நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துட்டு இப்போ நம்ம மில்க் மேட் தான் இப்போ நான் இது கூட சேர்க்க போகிறேன். மூணு ஸ்பூன் மில்க் மேட் சேர்த்துட்டு இதே நல்லா கிண்டி விட்டுக்குருவோம். மில்க் மேடு உங்களுடைய ஆப்ஷன் தான், இல்லைன்னா நீங்கள் சுகரை ஆட் பண்ணிக்கலாம் அதிகமாக. இப்போ மூணு மே மூணு ஸ்பூன் மில்க் மேடு ஊற்றுறனால ஒரு கப்பு சுகர் மட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா சூப்பரான பாயாசம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ரெடி ஆயிரும். இப்போ நம்ம ஆல்ரெடி காய்ச்சி வச்ச பால் ஒரு கப்பு அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு ஆல்ரெடி இடித்து வச்ச ஏலக்காய் தூளை நெய்யில் வறுத்த முந்திரி எல்லாத்தையும் சேர்த்து கிண்டி விட்டோன்னா நல்ல சுவையான பாயாசம் ரெடி. வேறு என்ன உங்ககிட்ட நான் கேட்க போகிறேன், எனக்கு ஒரு லைக்கு மட்டும் போடுங்க. நமது சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. ஸ்வீட்டான பாயாசம் ரெடி. வாங்க ட்ரை பண்ணலாம்.